வணக்கம் நண்பர்களே. என்னுடைய முந்தைய பதிவில் சொன்ன மாதிரி டெல்லி பாஜக தலைமை வந்து அண்ணாமலை அந்த அளவுக்கு நம்பலை. அவர் ஏதோ ரகசிய உளவு தகவல்லாம் கொடுக்குறாரு. ரகசிய உளவுன்னா தமிழ்நாடை பற்றி யாருமே தெரியாத ஒரு தகவலெல்லாம் கொடுத்து தேர்தல் வெற்றிக்கு உதவுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை அண்ணாமலையை உண்டு பண்ணி பார்த்தாரு. ஆனால் அங்கே ஒன்றும் எடுபடலை. அவங்க அது அண்ணாமலையுடைய ஒரு அறிவீனம், அனுபவ குறைவு. இப்போது இந்த அண்ணாமலை வந்து தனிப்பட்ட முறையில் இந்த அரசியல் செல்வாக்கை வச்சு நிறைய சொத்துக்கள் சேர்த்துருக்கிறாரு அல்லது தனி இயக்கம் ஆரம்பிச்சிருக்காரு. அண்ணாமலை நற்பணி மன்றம், அந்த நற்பணி இயக்கம் சம்திங், அதை வச்சு அவர் கடைசி நேரத்தில் காலை வரணும் என்ன பண்ணுறது? இதை டெல்லி பாஜக தலைமை யோசிக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு மாற்று ஏற்பாடாக என்ன பண்ணுறாங்க? மாற்று ஏற்பாடு ப்ளஸ் இன்னொரு வகையில் திமுகவில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து அமைக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும், இந்த ரெண்டு எண்ணமும் சேர்ந்து அவர் தொகுதியிலேயே, அண்ணாமலை தொகுதியிலேயே, தொகுதினா அண்ணாமலையுடைய கொங்கு மண்டலத்திலே ஒருத்தர் தயார் பண்ணுறாங்க. யார்? கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும் உங்களுக்கு, செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி திமுகவுடைய ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். அவர் மாறி வராத கட்சியா? எத்தனை கட்சியில், எல்லா கட்சியிலுமே அங்கீகரிக்கப்பட்ட அத்தனை கட்சியிலும் இருந்திருக்காரு. செந்தில் பாலாஜிக்கு இப்போ என்ன இது கொடுத்துருக்காங்க? ஒன்று, நாங்கள் சொல்கிறத கேளு, இல்லைன்னா ஜெயிலுக்கு போ. எதில் கரூர் வழக்காக இருந்தாலும் சரி, அந்த கூட்ட நெரிசல் வழக்காக இருந்தாலும் சரி, அல்லது பழைய வழக்குகள் ஏதாவது தூசியை தட்டினோம்னாலும் சரி, செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போயிடுவார். போயிட்டால் யார் செலவு பண்ணுறது? ஸோ திமுக அது ரெடியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மால மரியாதையோடு எங்கள் கட்சிக்கு வந்துட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு மகத்தான ஒரு பதவியை தர்றோம். சொல்கிறது யார்? பாஜகவினுடைய தலைமை. இதில் செந்தில் பாலாஜி விலை போவாரா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சந்தேகமாக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய திமுக அட்டாச்மெண்ட் அப்படி இருக்குது. இந்த நேரத்தில் எப்படி நாம் முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் செந்தில் பாலாஜி கொஞ்சம் யோசிக்கிறார். ஆனால் அடக்கி வாசிக்கணும். ஆடம்பரமாக செலவு பண்ணுறேன், மண்டல மாநாடு நடத்துகிறேன், மகளிர் மாநாடு நடத்துகிறேன், அந்த மண்ணங்கட்டி மாநாடு நடத்துகிறேன், இதை நடத்தினால் ஒன்று எங்கள் கட்சிக்கு வந்துரு, நான் உனக்கு நல்ல மகத்தான பதவி தர்றேன். அப்படி கட்சிக்கு வர்றதுனால அவருக்கு ஒன்றும் பெரிய அவமானம் இல்லை. அவர் அவ்வளோ பெரிய மானசெல்லாம் இல்லை, எல்லா கட்சியிலையும் இருந்திருக்காரு. ஆனால் ஜெயிலுக்கு போறியா இல்லை நல்லபடியாக இருக்கியா, இவ்வளோதான் செந்தில் பாலாஜிக்கு விடப்பட்ட சவால். இன்னொன்று, அண்ணாமலை ஒருவேளை தடம் மாறினால், தடம் புரண்டால், திசை மாறினால் செந்தில் பாலாஜி தான் மாற்று அந்த பகுதிக்கு. அப்போ எல்லா கணக்கும் எல்லா கோணத்துலையும் கணக்கு பண்ணி தான் இப்போ செந்தில் பாலாஜியை நோக்கி பாஜக நகருது. செந்தில் பாலாஜி சிக்குவாரா தப்பிப்பாரா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.